தற்போதைய செய்தி, மத மோதலை ஏற்படுத்தும் விதமாக செயல்பட்டதாக நயினார் நாகேந்திரனின் உதவியாளர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நயினார் நாகேந்திரனின் அலுவலக உதவியாளர் மத மோதலை ஏற்படுத்தும் விதத்தில் செயல்பட்டதாக கூறி வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களை நெல்லைமண்டல தலைமைச் செய்தியாளர் சிவமணியிடம் கேட்கலாம். சிவமணி, இப்போ இந்த வழக்கு குறித்த விவரம் என்ன? அவர் மீது சொல்லப்படக்கூடிய குற்றச்சாட்டு என்ன?
காயத்ரி, திருநெல்வேலி மாவட்டம் சுத்தமல்லி காவல் நிலைய எல்கைக்கு உட்பட்ட கல்லூர், மேலத்திடியூர் உள்ளிட்ட பகுதிகளில் மத பிரச்சாரத்திற்காக, அந்த கிறிஸ்தவ மத பிரச்சாரத்திற்காக ஒரு இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் வந்ததாக தெரிகிறது. அவர்களிடம் அந்த பகுதியை சார்ந்த, அதாவது நயினார் நாகேந்திரனுடைய எம்எல்ஏ அலுவலக உதவியாளராக இருக்கக்கூடிய அங்குராஜ் உள்ளிட்ட மூன்று பேர் அவர்களிடம் தகராறில் ஈடுபட்டதோடு அவர்களிடம் வந்து மத துவேஷத்தில் ஈடுபட்டதாகவும் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஆலங்குளத்தைச் சேர்ந்த அந்த மத பிரச்சாரத்திற்கு வந்த நபர் சுத்தமல்லி காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில மூன்று பிரிவுகளின் கீழ், அது கொலை மிரட்டல், மத மோதல்களை ஏற்படுத்துதல், மத துவேஷத்தில் ஈடுபடுதல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் அதாவது மூன்று பேர், அதாவது மணிகண்டன் மகாதேவன் மற்றும் அங்குராஜ் மற்றும் சங்கரநாராயணன் ஆகிய மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் அங்குராஜ் என்பவர் திருநெல்வேலி சட்டமன்ற அலுவலகத்துல நயினார் நாகேந்திரன் அலுவலக உதவியாளராக பணியாற்றி வருபவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதே இதே நிலையில அவர்கள் அளித்த புகார், மணிகண்ட மகாதேவன் அளித்த புகாரின் அடிப்படையில் அந்த அவர்கள் வீடு புகுந்து தங்களுடைய மத மாற்றத்தில் ஈடுபடுவதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுவதாக வந்த தகவலின் அடிப்படையில் காவல்துறை விரிவான விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள். காயத்ரி.
நன்றி சிவமணி, விவரங்களை வழங்கியமைக்காக.